வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணம் நல்லூரில் அனுமதியின்றி திறக்கப்பட்ட அசைவ உணவகத்தை மூடுமாறு மக்கள் வலியுறுத்தல். ரயில் கடவையில் 3 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து. நாமலுக்கு எதிரான கிறிஸ் வழக்கு முன் விசாரணையை நடத்துவதற்கு தீர்மானம். தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கியுடன் 2 பெண்கள் கைது. நாட்டில் அத்தியாவசிய மருந்துகளுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக அறிவிப்பு. may 18 நினைவேந்தலை வெள்ளவத்தையில் அனுஷ்டிக்க முடியாது என அறிவிப்பு. இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் கொரோனா தொற்று பரவல் வேகமாக அதிகரித்து வருவதாக அறிவிப்பு. நாடு முழுவதிலும் உள்ள வைத்தியசாலைகளில் அத்தியாவசிய மருந்துகளுக்கு பற்றாக்குறை அதிகரித்து வருவதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. பிற முக்கிய மருந்துகளில் நுண்ணுயிர் எதிர்ப்பிகள், வலி நிவாரணிகள் மற்றும் இன்சுலின் போன்றவற்றின் கடுமையான பற்றாக்குறையை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. மருந்து விநியோகத்தில் தொடர்ந்து ஏற்படும் இடையூறுகள் நோயாளி பராமரிப்பு மற்றும் மருத்துவமனை செயற்பாடுகளுக்கு கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் எனவும் சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். may 18 நினைவேந்தலை வெள்ளவத்தையில் நினைவு கூறினால் மீண்டும் ஒரு கொடிய யுத்தம் ஏற்படும் என தேரர் ஒருவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வெள்ளவத்தையில் நினைவேந்தல் நிகழ்வினை அடுத்த வருடம் அனுஷ்டிக்க தமிழ் மக்கள் முற்பட்டால் மீண்டும் ஒரு பாரிய யுத்தம் வெடிக்கும் என குறித்த தேரர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் உலகம் முழுவதும் தமிழ் புலம்பெயர்ந்தவர்களான தமிழீழ விடுதலை புலிகள் செயற்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் அவர்கள் தனி தேசத்திற்கான அனைத்து விடயங்களையும் மேற்கொண்டு வருவதாகவும் அத்தேரர் குற்றம் சுமத்தியுள்ளார். எனவே புலம்பெயர்ந்தோரை வலுப்படுத்த வேண்டாம் என வலியுறுத்தியுள்ள குறித்த தேரர் புலம்பெயர்ந்தோர் தொடர்பில் அவதானத்துடன் அரசாங்கம் செயற்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மகன் ரமித் ரம்புக்வெல வாக்குமூலம் வழங்குவதற்காக இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகினார். ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப்பெற்றுள்ள 3 முறைப்பாடுகள் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவை எதிர்வரும் 3ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி நேற்று உத்தரவிட்டிருந்தார். அத்துடன் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மகன் ரமித் ரம்புக்வெலவை தொடர்புடைய வழக்குகளில் சந்தேக நபராக பெயரிடவும் நீதவான் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு அனுமதி வழங்கியிருந்த நிலையில் அவர் வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்வதற்காக இன்று லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வரலாற்று பிரசித்தி பெற்ற யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திற்கு அருகில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்திற்கு மாநகர சபையின் அனுமதிகள் எதுவும் பெறப்படவில்லை என்பது கண்டறியப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் புதிதாக வியாபார நிலையங்கள் திறக்கப்படும் போது அனுமதிகள் பெறப்பட வேண்டும். எனினும் அனுமதிகள் பெறாமல் திறக்கப்பட்டால் அவற்றை உடனடியாக மூட முடியாது. அவர்கள் அனுமதி பெறுவதற்கான கால அவகாசம் வழங்கப்படும். அவ்வாறே குறித்த உணவகத்திற்கு தற்போது கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் அவர்கள் அனுமதி பெறுவதற்கான விண்ணப்பங்களையும் அதற்கான ஆவணங்களையும் சமர்ப்பித்துள்ளனர். இவற்றினை ஆராய்ந்து அனுமதிகள் கொடுப்பதா இல்லையா எனும் தீர்மானம் எடுக்கப்படும் என மாநகர சபை அறிவித்துள்ளது. அனுமதி கொடுக்க ஏதுவான காரணம் இல்லையெனில் நீதிமன்றில் வழக்கை தொடர்ந்து உணவகத்தை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் யாழ் மாநகர சபை அறிவித்துள்ளது. இதேவேளை புதிதாக சபையை அமைத்து ஆட்சி செய்யவுள்ள மாநகர சபை உறுப்பினர்கள் இது தொடர்பான தீர்மானத்தை சபையில் நிறைவேற்ற வேண்டும் என நேற்றைய தினம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் நல்லூர் முருகன் ஆலயத்திற்கு முன்பாக உள்ள பருத்தித்துறை வீதியில் அமைக்கப்பட்டுள்ள அசைவ உணவகம் ஒன்றிற்கு எதிராக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நல்லூர் ஆலயத்திற்கு முன்பாக ஆரம்பமான குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் யாழ்ப்பாணம் மாநகர சபை வரை பேரணியாக முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்ட சிலர் யாழ் மாநகர சபை ஆணையாளரை சந்தித்து இது தொடர்பில் கலந்துரையாடியிருந்தனர். சிலாபம் கொழும்பு பிரதான வீதியில் உள்ள இனிகொடவெல ரயில் கடவையில் இன்று இடம்பெற்ற வாகன விபத்தில் 7 பேர் காயமடைந்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த 7 பேரும் சிலாபம் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரயில் கடவையில் 3 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் சிலாபம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கிரிஸ் ஒப்பந்தம் தொடர்பான இலங்கை பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு முன் விசாரணை மாநாட்டை நடத்த கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்மானித்தது. இந்த விசாரணை மாநாட்டை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதீப் அபேரத்ன ஜூன் 27ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார். கிரிஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான 70 மில்லியனை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக சட்டமா அதிபர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றவியல் வழக்கை தொடர்ந்திருந்தார். இலங்கையின் ரக்பி மேம்பாட்டிற்காக இந்திய ரியல் எஸ்டேட் நிறுவனமான கிறிஸ் லங்கா பிரைவேட் லிமிடெட் வழங்கிய 70 மில்லியனை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு ஹேவ்லாக் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து கைப்பற்றப்பட்ட T56 ரக துப்பாக்கியை வைத்திருந்த சந்தேக நபரான பெண்ணும் மற்றும் ஒரு பெண்ணும் வெள்ளவத்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இத்துப்பாக்கிகள் இரண்டும் நேற்று மாலை கைப்பற்றப்பட்டுள்ளன. விசாரணைகளின் போது குறித்த துப்பாக்கி தங்கமுலாம் பூசப்பட்டது என்பதும் கண்டறியப்பட்டது. வளாகத்தில் கடமையில் இருந்த பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் வழங்கிய இரகசிய தகவலை தொடர்ந்து 2 துப்பாக்கிகளும் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் கிருமி தொற்று காரணமாக இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஆனைக்கோட்டை கூலாவடியைச் சேர்ந்த நாகையா நிரோஜன் என்ற 38 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளார். கிருமி தொற்றினால் உடற்கூறுகள் செயலிழந்து மரணம் சம்பவித்துள்ளமை உடற்கூற்று பரிசோதனையில் கண்டறியப்பட்டுள்ளது. இதேவேளை போதைக்கு அடிமையான குடும்பஸ்தர் ஒருவரும் யாழ்ப்பாணத்தில் உயிரிழந்துள்ளார். அவர் இரத்த வாந்தி எடுத்து உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியைச் சேர்ந்த தங்கவேலு கலைச்செல்வன் என்ற 42 வயதுடைய குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதனிடையே மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிரான் பாலம் அருகே முதலை இழுத்துச் சென்று காணாமல் ஆக்கப்பட்ட இளம் குடும்பஸ்தர் ஒருவரும் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மந்திரியாறு நீரோடை பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கிண்ணையடி பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய ஒருவரை முதலை இழுத்துச் சென்றுள்ளது. இதனிடையே குறித்த நபர் சடலமாக மீட்கப்பட்டதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் முன்மொழியப்பட்ட சைபர் பாதுகாப்பு சட்டத்தை விரைவாக நிறைவேற்ற தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு அறிவித்துள்ளது. தேசிய சைபர் பாதுகாப்பு தொடர்பான விதிமுறைகளை அறிமுகப்படுத்துவதற்கும் செயற்படுத்துவதற்கும் பொறுப்பான ஒரு பிரத்யேக சைபர் பாதுகாப்பு ஆணையத்தை நிறுவுவதற்கான ஏற்பாடுகள் இச்சட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இச்சட்டம் 24/7 சைபர் பாதுகாப்பு கண்காணிப்பு, அரசாங்க வலைத்தளங்களை வடிவமைத்து பராமரிப்பதற்கான வழிகாட்டுதல்கள் மற்றும் இந்த தர நிலைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்வதற்கும் உதவுகின்றது. இதன்படி வரைவு சட்டம் தற்போது சட்ட வரைவாளர் துறையில் மதிப்பாய்வு செய்யப்படுகின்றது. அரசாங்கம் தேசிய டிஜிட்டல் பாதுகாப்பு உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு முன்னுரிமை அளித்து வருவதாகவும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஆசியாவில் மீண்டும் புதிய கொரோனா அலை உருவாகியுள்ளது. இந்தியாவில் கொரோனா தொற்றினால் 257 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆசியாவில் குறிப்பாக தென்கிழக்கு ஆசியாவில் கொரோனா தொற்றினால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை சமீப காலமாக அதிகரித்து வரும் நிலையில் மைக்ரோன் BA.2.86 திரிபான JN.1 வகை கொரோனா வைரஸ் பரவல் அதிகளவில் பரவி வருவதாக கண்டறியப்பட்டுள்ளது. மக்கள் தொகை நெருக்கம் மிகுந்த ஹாங்காங், சிங்கப்பூர், சீனா, தாய்லாந்து ஆகிய நாடுகளில் எடுக்கப்பட்ட மாதிரிகளில் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டதைத் தொடர்ந்து முக்கிய நகரங்களில் சுகாதாரத்துறையின் செயற்பாடுகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. அத்துடன் மக்கள் புதிதாக கொரோனா பூஸ்டர் தடுப்பூசி போட்டுக் கொள்ளுமாறும் தாய்லாந்து, ஹாங்காங், சிங்கப்பூர் அரசுகள் அறிவுறுத்தியுள்ளன.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.